Hello friends, பாருங்கள் இன்றைக்கி சுட சுட சூப்பரான இனிப்பு குழிப்பணியாரம் ரெடி பண்ணியிருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப ரொம்ப வந்து ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷு. வாங்க இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Thamizhan Foodie subscribe செஞ்சுக்கோங்க. டேஸ்ட்டுக்கு நான் கேரண்டி. இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் சின்ன கப்பில் ஒரு கப்பு தேங்காய் துண்டுகளை சேர்த்துக்கலாம். மூணு ஏலக்காயை சேர்த்துக்கலாம். நாலு வாழைப்பழம் சேர்த்துக்கலாம். எந்த வாழைப்பழமாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா பழுத்து வாழைப்பழமாக இருந்தால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போது ஒரு கப்பு அளவுக்கு நம்ம கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் உப்பு, அப்புறம் ஒரு பிஞ்ச் வந்து பேக்கிங் சோடா, அதாவது ஆப்ப சோடான்னு சொல்லுவோம்ல, அது வந்து ஒரு பிஞ்ச் சேர்த்துக்கலாம். இதெல்லாமே வந்து சேர்த்தியாச்சு. நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதில் வந்து தண்ணி கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்தளவுக்கு வந்து கொஞ்சம் கோர்ஸாக அரைச்சிருக்கோம். இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம தோசை பதம் வர வரைக்கும் அரைச்சிக்கலாம். நீங்கள் வந்து எடுத்த உடனே அதிகமாக தண்ணி சேர்த்த வேண்டாம். அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு அந்த கன்சிஸ்டன்சி வர்ற வரைக்கும் நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. நம்ம வந்து ஸ்பூனில் எடுத்து பார்க்கும்போது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கன்சிஸ்டன்சி நம்மளுக்கு கரெக்டானது. இது தனியாக இருக்கட்டும். இப்போ அரைச்ச பேஸ்ட் வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து ஒரு பணியாரக்கல் எடுத்துக்கலாம். அதில் வந்து ஒவ்வொரு குழியிலையும் நம்ம தாராளமாக நெய் சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த மாதிரி எல்லா குழியிலையும் வந்து நெய் சேர்த்துக்கலாம். நெய் பிடிக்காதவங்க மட்டும் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஏன்னா தேங்காய் எண்ணெயிலே வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நெய் சேர்த்துனதுக்கப்புறம் அரைச்சி வச்ச மாவை ஒவ்வொரு குழியிலையும் சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபியை நீங்கள் கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சேர்த்துன மாவு வந்து ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. அடுத்த சைடு வந்து திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நல்லா குண்டு குண்டாக புசு புசுன்னு ரெடி ஆகிட்டு இருக்குன்னு பாருங்கள். ரெண்டு சைடுமே நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ சூப்பராக நல்லா சுட சுட kuzhi paniyaram ரெடி ஆயிருச்சு. நீங்களும் நான் சொல்லி கொடுத்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம Thamizhan Foodie சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. டேஸ்ட்டுக்கு நான் கேரண்டி.